ஹலோ காய்ஸ், இது ஜாக் லாஃப்ட் மதுரை. இன்னைக்கு நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு லாஃப்ட் கிளியரன்ஸ் சேல் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீடிங் பேரும் நல்ல குவாலிட்டியான பேர்டும் தான் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா செட் பண்ண பேரு, செட்டில்டு ப்ரீடிங் பேரு. ஃபஸ்ட்டு பார்த்தது பார்த்தீங்கன்னா பார் சீல்டு ஹோமரு. அது ரேட்டு பார்த்தீங்கன்னா எல்லா ரேட்டுமே அதிலே மென்ஷன் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா குமரின்னு சொல்லுவாங்க, லாஃபிங் டவ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஒயிட் மேலு, கலர் ஃபீமேலு. இது பார்த்தீங்கன்னா பார்லஸ் ஹோமரு. பார்லஸ் ஹோமர்லாம் கொஞ்சம் ரேர் தான் மதுரையை பொறுத்த அளவுக்கு, யார்கிட்டையும் இருக்காது. அதுலேயுமே இது பிரில் டைப்பு. இது பார்த்தீங்கன்னா அல்மண்ட் சாட்டின் ப்ரீடிங் பேரு. இதுவுமே ரேர் தான். அதில் என்ன ஸ்பெஷல்னால் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா மேல் ஃபீமேல் ரெண்டுமே அல்மண்ட் கலரில் இருக்குது. இதுவும் ஒரு பேர் இல்லை, நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ரீடிங் பேர் இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 1600 தான் போட்டிருக்கோம். ரெண்டுமே நல்ல ப்ரீடிங் பேரு. இது பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ரீடிங் பேரு. மேல் நல்ல பேச்சஸ் அதிகமாக இருக்கும்.
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டுமே அல்மண்டில் இருக்குது. மேலும் அல்மண்ட், ஃபீமேலும் அல்மண்ட், ரெண்டு பேர்லையுமே. இது பார்த்தீங்கன்னா ஆண்டலூசன் ஃபேன்டைல் ப்ரீடிங் மேலு. ரேட்டு பார்த்தீங்கன்னா 800 தான். இது பார்த்தீங்கன்னா அடிகர்ண ப்ரீடிங் மேலு. நல்லா அடிக்கிற மேல் தான். கேரண்டி, ரிசல்ட் 100% கேரண்டி. நல்ல ப்ரீடிங் மேல், ஏற்கனவே ப்ரீட் எடுத்த மேல் தான். இது பார்த்தீங்கன்னா கொண்டகர்ண ப்ரீடிங் மேலு. இதுவும் ஏற்கனவே ப்ரீட் எடுத்த மேல் தான். இது பார்த்தீங்கன்னா நல்லா டைமிங் கொடுக்குற மேலு. டைமிங் கொடுத்தா அடிக்கவும் செய்யும். இது பார்த்தீங்கன்னா அடிகர்ண ப்ரீடிங் ஃபீமேலு. மூணுமே ஆனால் சிங்கிள் சிங்கிளாக தான் இருக்குது. இதுவும் நல்லா ஏறி பறந்து அடிக்கிற ஃபீமேலு.